திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டிற்கு அனுப்புவதற்கும், திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற எதேச்சதிகார கட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும், குடும்ப நலனுக்காகவே கூறு போடுகிற கட்சியாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிற அந்த கட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய சமூக கடமை, நீங்கள் அதிமுக, பிஜேபி, பிறகு விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம், சீமான் என்ற அனைவருமே அவர்கள் அந்த கூட்டணி அப்படியே வைத்து இருக்கட்டும். அவர்கள் பாசிசத்தை எதிர்ப்பவர்களாக இருக்கட்டும், அவர்கள் வந்து இந்துத்துவத்துக்கு எதிரானவர்களாக இருக்கட்டும், இந்த ஒன்றை சொல்லிக்கொண்டே அவர்கள் கடைசி வரையில் காலம் தள்ளட்டும். அவர்கள் திமுகவின் அனைத்து தவறுகளையும் இந்த ஒன்றை காட்டியே மறைத்து அவர்கள் ஒன்றாகவே இருக்கட்டும். அந்த கூட்டணி சிதையாமலே தேர்தலை சந்திக்கட்டும், கவலை இல்லை. அதிமுக, பாஜக, தவெக, சீமானுடைய கட்சி ஒன்றாக சேர்ந்து நின்று பார்க்கட்டும்.